Hello world for ever. மனித உடம்புல அட்ரிலின் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ரினல் சுரப்பி வந்து இருக்குது. ஸோ இந்த அட்ரிலின் கிளாண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கிட்னியோட முன் ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்ட் போர்ஷனில் தான் வந்து இருக்கும். நம்ம உடம்புல வந்து ஓர் இணை ரெண்டு சிறுநீரகத்துலையுமே, அப்போ ஓர் இணை வந்து அட்ரினல் கிளாண்ட் வந்து முன்புற சிறுநீரகத்தோடைய முன்புறத்தில் இருந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து சடனாக வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ரெண்டு திசுக்கள் உள்ளடக்கியது. ஒன்று வந்து அட்ரினல் மெடுலா அப்படின்னு சொல்லக்கூடியது, இன்னொன்று வந்து அட்ரினல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வெளிப்புறத்தில் உள்ள அடுக்கு வந்து அட்ரினல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ரினல் மெடுலா அப்படின்னு சொல்லக்கூடியது உள்புறத்தில் இருக்கிறத தான் வந்து அட்ரினல் மெடுலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரினல் மெடுலா அதை வந்து கேட்டகோலமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான ஹார்மோன் வந்து இதாகும், ப்ரொடியூஸ் ஆகும். ஒன்று வந்து அட்ரலின் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃபினெப்ரின், இன்னொன்று நார் அட்ரலின் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோனையும் சேர்த்து தான் கேட்டகோலமைன்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய மன அழுத்தம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது வந்து ஒரு அவசர கால ஹார்மோன் இல்லைன்னா பறக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கேட்டகோலமைன். இதை தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது எஃபினெப்ரின், நார் எஃபினெப்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் மற்றதுக்கெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து மிக முக்கியமாக இந்த கிளைக்கோஜன் இருக்குது பார்த்தீங்களா, ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு வந்து குளுக்கோஸோடைய செறிவு, ரத்தத்தில் குளுக்கோஸோடைய செறிவு அதிகரிக்கிறதுக்கும், மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதய துடிப்பு, சுவாச விகிதம், ஸோ இது எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது இந்த கேட்டகோலமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனாலையும் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரினல் மெடுலாலேருந்து சுரக்கக்கூடிய அட்ரிலின் மற்றும் நார் எஃபினெப்ரின், எஃப்ரின், நார் எஃபினெப்ரின் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஹார்மோனுமே பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணிலேருந்து இந்த கண் விழி வந்து விரிகிறதுக்கும் தூக்கத்தை வந்து மேற்கொள்கிறதுக்கும் இந்த ஹார்மோன் தான் வந்து மிக முக்கியமாக செயல்படக்கூடிய ஹார்மோன். அதுபோல் நம்ம உடம்புல ஸ்வெட்டிங், வியர்வை வர்றதுக்குமே இந்த ஹார்மோன் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த திசு இன்னொன்று பார்த்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து மூன்று பகுதியாக பிரிப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சோனா ரெட்டிகுலேஸ்டா, இன்னொன்று சோனா பாசிகுலேட்டா, சோனா குளோமரிலேசா அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பகுதிகளாக பிரிக்கக்கூடியது தான் வந்து அட்ரினல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தில், அதாவது கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தில் செயல்படக்கூடியது வந்து குளுக்கோகார்டிகாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் தான் மிக முக்கியமானது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதை வந்து கார்டிசால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாது கலந்த கார்டிசால் அப்படின்னு இருக்குது. ஏன்னா நம்ம உடம்புல உள்ள அந்த எலக்ட்ரோலைட்ஸ் மீன் பகுதிகளை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த தாது கலந்த கார்டிசாய்டு வந்து கார்டிசால் வந்து பயன்படுது. ஸோ முக்கியமான தாது கலந்த இந்த ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் தான் தாது கலந்த மினரல் கார்டிகாய்டுன்ற இந்த ஹார்மோன். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோஜெனிக் ஸ்டீராய்டு ஹார்மோன் மிக முக்கியமாக இருக்கும் இந்த அட்ரினல் கார்டெக்ஸ் பகுதியில். ஸோ அதுதான் வந்து நம்ம பூ பெய்யும் போது ஸோ அங்கே அந்தரங்க முடிகள், முகத்தில் வளரக்கூடிய முடிகளுக்கெல்லாம் வந்து இந்த ஆண்ட்ரோஜெனிக் இந்த ஹார்மோன் மட்டும்தான் வந்து இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால தான் அங்கே வந்து ஹேர்ஸ் இதெல்லாம் வந்து வருது. ஸோ இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் மிக முக்கியமான பணிகளை வந்து செய்து இது வந்து நம்மளுடைய கிட்னியோடைய முன்புற பகுதிகளில் வந்து நீட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன் தான் வந்து அட்ரினல் சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன். ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் அனுப்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.